ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் நாம் நாகை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகில் திருப்புன்கூரில் அமைந்துள்ள அருள்மிகு சௌந்தரிய நாயகி உடனுறை அருள்மிகு சிவலோகநாதர் ஆலயத்தை பற்றியும் அதன் புராண வரலாற்றையும் இந்த பதிவில் பார்ப்போம். இங்கு சுவாமியின் திருநாமம் சிவலோகநாதர், தாயார் சௌந்தரிய நாயகி, தலவிருட்சம் புங்கை மரம், தீர்த்தம் கணபதி தீர்த்தம், ஆகமம் சிவாகமம். இது தேவார பாடல் பெற்ற சோழ நாட்டு காவிரி வடகரை தலங்களில் இருபதாவது தலம். இக்கோவில் திரு ஞானசம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலம். முதலில் இக்கோவிலின் பழமையான புராணத்தை பார்ப்போம். ஆதிகாலத்தில் சப்தரிஷிகள் சேர்ந்து பூலோகத்தில் தவம் செய்வதற்கு பிரம்மதேவரிடம் சென்று ஆலோசனை கேட்டனர். அவரோ தர்பையினால் ஒரு சக்கரத்தை செய்து பூமியின் மீது உருட்டி அது சென்று விழும் இடமே அவர்கள் தவம் செய்வதற்கு ஏற்றது என்று அருளினார். முடிவில் அந்த தர்பை உருண்டை வந்து தங்கிய இடத்தை அடைந்து அங்கேயே தவம் செய்து வாழ்ந்து வந்தனர். ஒருமுறை இந்த முனிவர்களை காண வேத விற்பனரான சூத புராணிகள் வந்தார். அப்போது முனிவர்கள் இப்பூலோகத்தில் உள்ள தலங்களின் மேன்மையையும் அவற்றில் சிறந்தவைகளையும் எங்களுக்கு கூறி அருள வேண்டும் என வேண்டினர். அவரும் அவனியில் உள்ள தலங்கள் அனைத்திலும் கரிஞ்சாரண்யமே மிகவும் மேலான தலம் எனச் சொல்லி அதன் மகிமைகளையும் அவர்களுக்கு எடுத்துரைத்தார். கரிஞ்சாரண்யம் என்பது இத்தலத்தின் புராணப் பெயர். இங்கு தலமரம் புங்கை, எனவே இதற்கு திருப்புன்கூர் என்ற பெயர் வந்தது. பல வளங்கள் பொருந்தியது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்ற மூன்று விசேஷங்களும் ஒருங்கே அமையப் பெற்றது. இத்தலத்தின் சரித்திரத்தை ஒருமுறை கேட்பவர் இகபர சுகங்களை எளிதில் அடைவர். இத்தலத்தில் சுயம்புவாய் அருள்பாலிக்கும் சிவலோகநாதரை தேவாதி தேவர்களும் பூஜித்து அவரவர்களின் சாபங்களை நீக்கிக் கொண்டுள்ளனர்.
எனவே மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவரும் தரிசித்து நற்கதி அடைய வேண்டிய தலம் இது. ஒரு முறை கைலை மலையில் sivaperuman உமாதேவியுடன் வீற்றிருக்க பிரம்மதேவர் இறைவனிடம் உபதேசம் பெற வந்தார். அதற்கு sivaperuman பூலோகத்தில் கரிஞ்சவனம், அதாவது திருப்புன்கூரில் அன்னை சௌந்தர்ய நாயகி பூஜைக்காக பரஞ்சுடர் லிங்கம் ஒன்றை தோற்றுவித்து பஞ்சாட்சர உருவின் மயமாய் ஐந்து லிங்கங்களை அருளியிருப்பதாகவும், மேலும் அத்தலத்தில் ஸ்நானம் செய்யும் பொருட்டு கைலையில் உள்ள இடபதீர்த்தத்தை அங்கே நிலை பெறச் செய்திருப்பதாகவும் கூறி, மேலும் அவர் அத்தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து விதிப்படி அங்குள்ள சிவலோகேசனையும் சௌந்தர்ய நாயகியையும் வழிபட்டால் தன் அருளை முழுமையாகப் பெறலாம் என்று கூறினார். இதை கேட்ட பிரம்மதேவர் அன்னை சரஸ்வதி தேவியோடு இடபதீர்த்தத்தில் நீராடி இறைவனை வணங்கினார். sivaperumanum மனம் மகிழ்ந்து பிரம்மதேவருக்கு பஞ்சாட்சர மந்திரத்தை உபதேசம் செய்து அருளினார். புங்க மரத்தடியின் கீழ் sivaperuman தரிசனம் கொடுப்பதால் திருப்புன்கூர் என்று இத்தலம் வழங்கப்படுகிறது. புகழ்பெற்ற அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான thiru naalai povar நாயனார் ஆலய வாயிலில் நின்று சிவதரிசனம் செய்ய முயற்சிப்பார். ஆனால் nandhi இடையே இருந்ததால் sivaperumanai அது மறைத்தது. எனவே அவர் மானசீகமாக இறைவனை வழிபட்டு மனம் உருகுவார். nandhanarஇன் பக்திக்கு உருகிய இறைவன் தம்மை நேராக தரிசனம் செய்து nandhanar வணங்கும் பொருட்டு அவருக்கு முன்னால் அமர்ந்திருந்த nandhiயை சிறிது விலகி இருக்குமாறு பணித்து நந்தனாருக்காக அருள் செய்து அருளிய தலம் திருப்புன்கூர். இவ்வாறு nandhiயை விலகச் செய்து நந்தனாரின் பக்தியை உலகுக்கு இறைவன் எடுத்துக்காட்டிய தலம் இத்தலம். மற்ற சிவாலயங்களில் உள்ள nandhi பகவானின் நாக்கு வெளியில் தெரியும்படி இருக்கும். ஆனால் நந்தனாருக்காக விலகிய இங்குள்ள nandhiயின் நாக்கு வெளியில் தெரிவதில்லை. இத்தலத்தில் ஆலயத்தின் மேற்புறம் உள்ள ரிஷப தீர்த்தம் நந்தனாருக்காக விநாயகர் ஒரே இரவில் வெட்டிய குளம் என்ற பெருமையை உடையது.
மூவர் பாடல் பெற்ற தலங்கள் என்ற வரிசையில் ஒன்றான இவ்வாலயம் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடனும் இரண்டு பிரகாரங்களுடனும் காட்சியளிக்கிறது. கோபுர வாயில் வழியே உள்ளே நுழைந்தால் விசாலமான திறந்த முற்றவெளி உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் குளம் வெட்டிய விநாயகர் சன்னதியும் சுப்பிரமணியர் சன்னதியும் தலமரம் மற்றும் பிரம்மலிங்கங்களும் உள்ளன. கவசமிட்ட கொடிமரத்தையும் பெரிய nandhi யையும் கடந்து சென்றால் உள்வாயிலை அடையலாம். உள்வாயிலின் மேற்புறத்தில் வண்ணக் கலவையில் பஞ்சமூர்த்திகள் காட்சி தருகின்றனர். துவார விநாயகரை வணங்கி உள்வாயிலை கடந்தால் உட்பிரகாரத்தில் இடதுபுறம் சூரியன், நால்வர் சன்னதி மற்றும் கலிக்காமர் சன்னதிகளை காணலாம். அதை அடுத்து சுந்தர விநாயகர் சன்னதி உள்ளது. அடுத்துள்ள சோமாஸ்கந்தர் சன்னதி பெரிய திருமேனியுடன் இத்தலத்திற்குரிய தனி சிறப்பு பெற்ற சன்னதியாக கருதப்படுகிறது. அடுத்துள்ள சோமாஸ்கந்தர் சன்னதி பெரிய திருமேனியுடன் இத்தலத்திற்குரிய தனி சிறப்பு பெற்ற சன்னதியாக விளங்குகிறது. அடுத்து சூரியனும் அக்னியும் வழிபட்ட லிங்கங்கள் மற்றும் ஆறுமுகர் சன்னதியும் உள்ளன. பிரம்மதேவருக்காக பஞ்சமுகங்களுடன் அமைந்துள்ள பஞ்சலிங்க மேடை மிகவும் சிறப்பான சன்னதி. நவக்கிரகம் மற்றும் பைரவர் சன்னதிகளை கடந்து உள்ளே சென்றால் மூலவர் சிவலோகநாதர் அற்புதமாக காட்சி தருகிறார். இங்குள்ள சிவலிங்கம் மண் புற்றினால் ஆன சுயம்பு மூர்த்தி. சுயம்புலிங்கத்தின் மீது குவளை சார்த்தியே காணப்படுகிறார். இறைவனின் கருவறையை சுற்றி நர்த்தன விநாயகர், பிட்சாடனர், அகத்தியர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மதேவர், துர்க்கை, அர்த்தநாரீஸ்வரர், பைரவர் ஆகியோர் சன்னதிகளும் உள்ளன. மேலும் இத்தலத்தில் பிரம்மதேவர், இந்திரன், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரபாதர், ஏயர்கோன் கலிக்காமர் மற்றும் விறன்மிண்ட நாயனார் ஆகியோர் இத்தலத்து இறைவனை வழிபட்டு பேறு பெற்றிருக்கின்றனர். இறைவன் சன்னதிக்கு இடதுபுறம் அம்பாள் சௌந்தரிய நாயகியின் சன்னதி தனி கோயிலாக வலம் வரும் வகையில் ஒரு சுற்று பிரகாரத்துடன் அமைந்துள்ளது. ஒரு முறை சுந்தரரும் அவரது நண்பருமான ஏயர்கோன் கலிக்காம நாயனாரும் இத்தலத்திற்கு வருகை புரிந்தனர். அந்த சமயம் திருப்புன்கூரும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளும் பல காலமாக மழையின்றி இருந்ததால் மக்கள் மிகவும் துன்பப்பட்டனர்.
இப்பகுதியை அரசாண்டு வந்த மன்னரிடம் பன்னிரண்டு வேலி நிலம் ஆலயத்துக்கு கொடுத்தால் மழை பெய்யும் என்று சுந்தரர் கூற அரசனும் சம்மதித்தான். அதன்படி சுந்தரர் பதிகம் பாடி மழை பெய்ய செய்தருளி பன்னிரண்டு வேலி நிலமும் பிறகு விடாது பெய்த மழையை நிறுத்த பன்னிரண்டு வேலி நிலமும் மன்னனிடம் பெற்று இத்திருப்புன்கூர் கோவிலுக்கு சேர்த்தார். இந்த வரலாற்றை சுந்தரர் அந்தணாளன் உண அடைக்கலம் புகுந்த எனத் தொடங்கும் தனது பதிகத்தின் இரண்டாவது பாடலில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். வையகம் முற்றும் மாமழை மறந்து வயலில் நீர் இலை மாநிலம் தருவோம் உய்ய கொள்க மற்றெங்களை என்ன ஒளிகொள் வெண்முகிலாய் பரந்து எங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டு அருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழிற் திருப்புன்கூர் ஆளனே. இத்தலத்தில் நடராஜர் சபையில் உள்ள நடராஜ வடிவம் மிகவும் கலையழகு வாய்ந்தது. முந்தி நின்ற வினைகள் களவு போக சிந்தி நெஞ்சே சிவனார் தின்புன்கூர். முந்தி நின்ற வினைகள் களவு போக சிந்தி நெஞ்சே சிவனார் திருப்புன்கூர். அந்தமில்லா வடிகளவர் போலும் கந்தமல்கு கமழ்புன் சடையாரே. இப்பாடல் இத்தலத்து இறைவன் மேல் திரு ஞானசம்பந்த பெருமான் பாடியது. மூவராய முதல்வர் முறையாலே தேவரெல்லாம் வணங்கும் திருப்புன்கூர் ஆவரென்று மடிகளவர் போலும் ஏவி நல்லார் எயில்முன் எரித்தாரே. பங்கையன்கண் மலரும் பழனத்து செங்கயல்கள் திக்கு திருப்புன்கூர் கங்கை தங்கு சடையார் அவர் போலும் எங்கள் உச்சி உறையும் இறையாரே. பிறவாதே தோன்றிய பெம்மான் தன்னை பேணுதாரவர் தம்மை பேணாதானை துறவாதே கட்டறுத்து சோதியானை தூநெறிக்கு தூநெறியாய் நின்றான் தன்னை திறமாய் எத்திசையும் தானேயாகி திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிறமாம் ஒளியானை நீடுரானை நீதனேன் என்னே நான் நினையாவாரே. இந்த பாடல் இத்தலத்து இறைவன் மேல் திருநாவுக்கரச பெருமான் அருளியது. இல்லானை எவ்விடத்தும் உள்ளான் தன்னை இனிய நினையாதார்க்கென்னான் தன்னை வல்லானை வல்லடைந்தார்க்கு அருளும் மாட்டாதார்க்கு திறந்து மாட்டாதானை செல்லாத செந்நெறிக்கே செல்விப்பானை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நெல்லால் விளைகழனி நீடுரானை நீதனே என்றென்னை நான் நினையாவாரே.
வையகமுற்றும் மாமழை மறந்து வயலில் நீரிலை மாநிலத் தருகோம் உய்ய கொள்கமற் செங்களை என்ன வெளிகொள் வெண்முகிலாய் பரந்து எங்கும் பெய்யும் மாமழை பெருவெள்ளம் தவிர்த்து பெயர்த்தும் பன்னிரு வேலி கொண்டருளும் செய்கை கண்டு நின் திருவடி அடைந்தேன் செழும்பொழிற்று புன்கூராளனே. இப்பாடல் இத்தலத்து இறைவன் மேல் சுந்தரமூர்த்தி பெருமான் அருளியது. நற்றமிழ் வல்ல ஞான சம்பந்தன் நாவினுக்கரையன் நாளை போவானும் கற்ற சூதன் நற்சாக்கியன் சிலந்தி கண்ணப்பன் கணம்புல்லன் என்றறிவார்கள் குற்றஞ்செய்யினும் குணமெனக் கருதும் கொள்கை கண்டு நின் குரைகழல் அடைந்தேன் பொற்றிரள் மணிக்கமலங்கள் மலரும் பொய்கை சூழ்ந்திருப்புன்கூர் ஆளனே.
முடிகிறது. கேட்போம். இவ்வளவு சிறப்பு பொருந்திய வீடியோ பார்க்குற
இவ்வளவு சிறப்பு பொருந்திய இவ்வாலயத்திற்கு நாமும் ஒருமுறையாவது சென்று இறைவனின் அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.